அகதியாவை ஸ்கூல்ல சேர்த்ததுக்கு அப்புறம் கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் எதுவும் போடக்கூடாதுன்னு ஸ்கூல்ல சொல்லிட்டாங்க. ஸோ முத்து மாலை வாங்கலாம்னு பக்கத்துல இருக்கிற ஒன் டு டென் ஷாப்புக்கு வந்தேன். பேரு தான் one to ten, but things எல்லாம் ஒன் டு சிக்ஸ்டீன் திர்ஹம்ஸ்க்கு உள்ளாடி இருக்கும். மற்ற ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது இங்க ப்ரைஸும் ரொம்ப குறவா இருக்கும், நிறைய வெரைட்டிஸும் இருக்கும். இது கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடையாதுங்க, எனக்கு பிடிச்சது அதனால நான் சொல்றேன். இது நல்லா இருக்குல்ல, சிக்ஸ் திர்ஹம்ஸ் வருது. இது ஃபோர் திர்ஹம்ஸ். இது ரெண்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து சக்சன் வால் டூத் பிரஸ் ரேக். இதுக்கு ஆணி அடிக்க தேவையில்லை, அப்படியே ப்ரெஸ் பண்ணி ஒட்டி வச்சுட்டு வேற இடத்துல மாத்தணும்னா அப்படி மாத்தியும் ஒட்டி வச்சுக்கலாம். இது வந்து செவன் திர்ஹம்ஸ் வருது. ரேட் ஓகேவான்னு தெரியல, தெரிஞ்சா சொல்லுங்க. அப்புறமா இந்த பிளான்ட் செக்ஷன் எல்லாமே ஒன் டு சிக்ஸ்டீன் திர்ஹம்ஸ்க்குள்ளாடி தான் இருக்கு. இது ரெட் வெல்வெட் அண்ட் கிரீன் வெல்வெட்னு போட்டிருக்கு. பட் எனக்கு பொன்னாங்கண்ணி கீரை மாதிரி இருந்துச்சு. இந்த லக்கி பிளான்ட் நான் தேடிக்கிட்டே இருந்தேன். பட் பிரைஸ் முப்பது திரம்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ பெண்டிங்ல வச்சிருந்தேன். லக்குக்காக இல்ல, டேபிள்ல வச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. இங்க பார்த்தா பதினஞ்சு திரம்ஸ் போட்டிருந்தாங்க, அதையும் எடுத்தாச்சு. இனியும் ரெண்டு லோ பிரைஸ் ப்ராடக்ட் பத்தி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.